அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சளி, இருமல், ஜுரம், வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் இது போன்ற அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலை, துளசி தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சுக்கு ஒரு துண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து கற்பூரவள்ளி இலையையும் துளசியையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு அது கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச சுக்கு, மிளகு, அப்புறம் இஞ்சி, இது மூணையுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி இடிக்கல்லில் நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச மஞ்சத்தூளையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ரெமெடியை தொடர்ந்து மூணு நாள் குடிச்சு வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளியை ஃபுல்லாகவே நீக்கிடும். இதுக்கு மூணு ஏலக்காய், நாலு துண்டு கிராம்பு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த கஷாயம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டராக சுண்டுற அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் பனக்கற்கண்டு சேர்த்து மூன்று நாளைக்கு ரெண்டு வேளை வீதம் குடிச்சு வரணும். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.